வெயிட் மினிட் மக்களே, வடக்கி பொண்டாட்டி வளைகாப்பு எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ஒரு சின்ன அப்டேட். உங்க யாருக்காச்சும் ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா நீங்க கான்டாக்ட் பண்ண வேண்டிய இடம் ANU CARE aesthetic skin and hair clinic. நான் இவங்க கிட்ட ஜிஎஃப்சி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு நாலு செஷன் எடுத்ததுக்கு அப்புறம் என்னோட ஹேர் ஃபால் வந்துட்டு கண்ட்ரோல் ஆயிடுச்சு. இவங்க கிட்ட வந்துட்டு ஹேருக்கு ஜிஎஃப்சி, பிஆர்பி இந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்கு. நீங்க உங்களை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம கால் பண்ணுங்க.
வாமா துர்கா, வாங்க மாப்ள.
நில்லுங்க அங்கேயே.
அம்மா என்னாச்சு?
யார் யாருக்குடி அம்மா? இந்த ஃபங்க்ஷன்ல அவங்க இருக்கணுமா நான் இருக்கணுமான்னு முடிவு பண்ணிட்டு சொல்லுங்க.
இந்த ஃபங்க்ஷன்ல அக்காவும் மாமாவும் இருக்கட்டுமே.
அவங்க வேணா இந்த ஃபங்க்ஷன்ல இருந்துட்டு போட்டும். நான் யார்ட்டையும் பேச மாட்டேன், அவங்க யாரும் என்கிட்ட வந்து பேசக்கூடாது.
நிக்கிதா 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 அம்மா, அக்காவும் மாமாவும் ஃபங்க்ஷன்ல இருக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
எல்லாம் இருக்கா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஏண்டி அந்த ரெண்டு தட்டை எடுத்துட்டு வாங்கடி. எவ்வளவு நேரம் ஆடி அசைஞ்சு வருவீங்க?
என்னடி விஜயா, மாப்பிள்ளை வீட்ல இருந்து யாருமே காணோம்.
வரலடி வசந்தி, அவங்களாம் இன்னும் கோவமா தான் இருக்காங்க.
என்னடி சொல்ற? என்னதான் பொண்ணு மேல கோவம் இருந்தாலும் வளகாப்புக்கு வரணும்ல. பாசமே இல்ல பொண்ணு மேல.
அடியே, பெத்தவங்கள புரிஞ்சுக்காம புள்ளைங்க ஓடி போய் கல்யாணம் பண்ணா பெத்தவங்க கோவப்பட தான் செய்வாங்க. அவங்க ஒழுங்கா இருந்தா இவங்க ஏன் கோவப்படுறாங்க?
அக்கா, அப்ப நான் கவிதாவை ஒழுங்கா வளர்க்கலன்னு சொல்றீங்களா?
ஏ, நான் ஒன்ன சொல்லுவேனாடி, நான் பொதுவா சொன்னேன். ஆமா, கவிதா ரெடி ஆயிட்டாளா? நல்ல நேரம் முடியறதுக்குள்ள வளையல் போடணும்டி.
அக்கா, அதான் உன் பொண்ணு மருமகளும் கொலாஞ்சுக்கிட்டே ரெண்டு மணி நேரமா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் வரல.
ஆ நிக்கி, அந்த காஜல் எடுத்து கொடு. கிரீன் கலர்ல. ஆ, மேல பாரு.
பாபி.
ம்,
நிம்மளுக்கு இதெல்லாம் பண்ண வருமா?
ஆ, நான் ஃபேஷன் டிசைனிங் படிக்கும் போதே அப்படியே இதையும் சேர்த்து படிச்சேன்.
அரே பாப்ரே பாபி, நிம்மல் ஃபேஷன் டிசைன் படிச்சிருக்குதுவா?
ஆமாண்டி.
ம். சோட்டா பாபி, நிம்பல் எதுக்கு இப்ப சிரிக்குது?
இல்லடி, என் அக்கா உன்கிட்ட படிப்பை பத்தி எல்லாம் பேசுறாளே, அதான் நினைச்சு சிரிச்சேன். தேவா சொல்லியிருக்கான், உனக்கும் படிப்புக்கும் ஏணி வச்சா கூட எட்டாதுன்னு.
ஒரு ட்ரௌசரி நம்மள இவங்க கிட்டும் டேமேஜ் பண்ணி வச்சிருக்குதுவா? இங்க பாருங்க பாபிஸ், நம்மள் கௌரவமான குடும்பம். நம்மள் வாழ்க்கையை தான் படிக்கும், புக்கெல்லாம் படிக்காது.
அப்படியா?
ம்.
பாத்தியாடி?
என்ன இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்க ரெடி ஆகாம?
அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆயிருவாமா.
நான் உங்ககிட்ட கேக்கல நிக்கிதா, நான் உங்ககிட்ட தான் கேட்டேன்.
அத்தஜி, ஃபங்க்ஷன் அதுமா எதுக்கு பாபி எப்படி மூஞ்சி காட்டுது? நிம்பல் போ, நம்மள் பத்து நிமிஷத்துல வருது.
என்னமோ நல்ல நேரம் முடிய போகுது, சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வாங்க.
பாபி, நிம்பல் எதுவும் ஃபீல் பண்ணிக்காதீங்க. அவங்க ஓல்டு பீஸு இப்படி எதுனா சொல்லிட்டு தான் இருக்கும். நிம்பல் மேக்கப் போட்டு கண்டினியூ பண்ணும்.
ம்.
ம்.
டே அண்ணா வாடா, எப்படி இருக்க?
இருக்கேன். ஏற்பாடுலாம் தடபுடலா இருக்கு.
ஆமா, எல்லாம் நம்ம மாப்பிள்ள தான் பண்ணாரு.
ம்.
டேய் தம்பி, எப்படா வந்த? எப்படிடா இருக்க?
யார் தம்பி? யார் தம்பின்றேன்? சொத்துலாம் எழுதி வாங்கி நீட்டுல கம்பி, அப்புறம் நான் தொம்பி.
டேய், ஏன்டா இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி இப்படி கோவப்படுற? விஜயா, நீ மறக்கலல்ல? நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது தின் பண்ண குடுக்கலன்னு இப்படிதானே கோச்சுக்கிட்டு அழுதுட்டு போவான்.
அது எப்படிக்கா மறக்க முடியும்? ஏதாவது தரலனா அழுதுகிட்டே மூக்குளிக்கிட்டு போவான். அதனால தானே நம்ம இவனுக்கு மூக்குழி முனுசாமினே பேர் வச்சோம்.
ஹை, சும்மா சிரிச்சு இன்சல்ட் பண்ணாதீங்க. நான் நீங்க நினைக்கிற மாதிரி மூக்கோழிக்கு முனுசாமி இல்லை, முறுக்கு மீச முனுசாமி.
ஆ
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல, போடா. ஏ வாடி, இவனோட பேசிட்டு இருக்கிறது வேலை பார்க்கலாம்.
போய் வேலையை பாருங்க.
முறுக்குலாம் எடுத்துன்னு வந்தியாடா?
ஏய், முறுக்கிட்டு போறேன் போ.
ம்.
முறுக்கு கேட்குற மூஞ்ச பாரு, எப்படி ஃபங்க்ஷன் நல்லா நடக்குதுன்னு பார்க்கறேன்டா.
மாம்சே, எனக்கு ஒரு டவுட்டு.
சொல்லுங்க மாப்பிள.
இல்லை மாம்சே, எங்கள் அக்காவை லவ் பண்ணி ஓடி வந்து வீட்டோட மாப்பிள்ளை ஆயிட்டீங்க, அதெல்லாம் சரி. அட்லீஸ்ட் உங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசி அவங்கள சமாதானம் பண்ணி உங்கள் வீட்டுக்கு போயிட்டாச்சும் இந்த குழந்தைக்கெல்லாம் பிளான் பண்ணிருக்கலாம்ல. இப்போவே இந்த மாதிரி குழந்தைக்கெல்லாம் பிளான் பண்ணி வளகாப்பெல்லாம் வைக்கிறீங்க. உங்கள் அப்பா அம்மா கோச்சுக்கிட்டு உங்களை ஏற்றுக்காம போயிட்டு என்ன பண்ணுவீங்க?
மாப்பிள, உனக்கு விஷயமே தெரியல. இந்த காலங்காலமா வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணாங்கல்ல, அவங்க குடும்பம்லாம் திரும்பி ஒண்ணா சேர்றதே நாளைக்கு பிறக்க போற பையனால தான். இப்போ நாளைக்கு என் பையன் பிறந்தோடனே கூட்டு போய் எங்க அப்பா முன்னாடி நிப்பாட்டுவேன். அவன் எங்க அப்பா மூஞ்சிலே சொய்யின்னு உச்சா போவான். அந்த உச்சாலேயே எங்க அப்பாவோட மொத்த கோவமும் கரைஞ்சு போயிடும்.
யோ மாம்சு, பெத்து வளர்த்த அப்பா மூஞ்சில பெருமையை பார்க்காம இப்படி உன் பையன் உச்சாவரத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுற? சூப்பர் மாம்சு. ம் மாம்சு, உங்களுக்கு சேர்த்து தான் சொல்றேன், ரொம்ப சிரிக்காதீங்க.
ம்.
மாப்பிள அதை விடு, நாளைக்கு எனக்கு பையன் பிறந்தோடனே உடனே காது ஊத்தும் வச்சிருவேன். நீ அஞ்சு ஒண்ணுல செயின் போற ரெடி ஆயிக்க.
யோ மாம்சு, என்னையா உன் வீட்டு வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு வந்தா காது குத்துக்கு போய் செய்முறை கேட்குற? மாம்சு, உங்களுக்கு இந்த மாதிரி ஐடியா எதுவும் இல்லைல்ல?
ச்சே ச்சே, அப்படிலாம் இல்ல மாப்ள.
நீங்க ரொம்ப நல்ல ஒரு மாம்ஸ், அதான் எங்க அக்கா உங்களை லவ் பண்ணியிருக்கா.
அட மாப்ள, அஞ்சு பவுன்ல என்ன செயின்? எனக்கெல்லாம் புள்ள பிறந்தா இருபது பவுன்ல செயின், அஞ்சு பவுன்ல மோதிரம், மூணு பவுன்ல கை செயின். அப்படியே இந்த மாமாவுக்கு தடிசா ஒரு செயின் போட்டினா மாப்பிள்ள செய்முறை செஞ்சிருக்கான்னு அப்படியே உங்க அக்காவை கூப்பிட்டு ஊருக்குள்ள கெத்தா நடந்து போவோம்ல.
யோ மாம்சுங்களா, உங்களுக்கு செய்முறை செய்யறதுக்கே நான் நிறைய வேலை பார்க்கணும் போலயா.
தாய் மாமே இப்படி சலிச்சுக்கலாமாப்பா?
தாய் மாமா இப்படி சலிச்சுக்கலாமாப்பா?
சகலே சகலே சேர்ந்துட்டானுங்க.
யோ சகல, நல்ல நேரம் முடிப்பது எங்கேயா அவங்க?
நான் போய் கூட்டு வந்துட்டுமா?
ஏயா ஃபங்க்ஷன் அதுமா தண்ணி போட்டு உக்காந்துங்கிற?
பம்சர்னால தண்ணி போட்டதே பம்சரு.
ஃபங்க்ஷனு நல்லபடியா நடந்தா மாதிரிதான்.
அரே பாப்ரே, இது வேற ஒழுங்கா நிக்கவே மாட்டேங்குது.
ஹே, எதுக்குடி கூப்பிட்ட?
ஜி இங்க பாரு ஜி, இது ஒழுங்கா நிக்கவே மாட்டேங்குது.
அவ்வளவுதானா? ம். அவ்வளோதான்.
அரே ஜி, உங்களுக்கு இதெல்லாம் பண்ண வருமா?
அது எங்க அம்மாக்கு எங்க அப்பா எப்பவுமே இந்த மாதிரி மடிப்பு சரி பண்ணிட்டு பாத்திருக்கேனா, அப்பெல்லாம் யோசிப்பேன் ஃபியூச்சர்ல நம்ம பொண்டாட்டிக்கு இப்பெல்லாம் பண்ணணும்னு. அதனால எப்பெல்லாம் எங்க அப்பா எங்க அம்மாக்கு மடிப்பு சரி பண்றாரோ அப்பெல்லாம் அதை பத்தி கத்துக்கிட்டேன்.
ஹரி ட்ரௌசரே, நிம்பல் பெரிய கேடிடா. பொண்டாட்டி எப்படி பாத்துக்கணும்னு நிம்பல் பேரண்ட்ஸ் கிட்ட ட்ரைனிங் எடுத்துருக்குதுவா?
சரிடி, ரொம்ப போகலாம், வா கீழ போலாம்.
ஹா ஜி.
ம்.
நிம்பளுக்கு கொஞ்சம் கூட எக்கோவே இல்ல ஜி. கேர்ள்ஸையும் பாய்ஸையும் நிம்பல் ஒரே மாதிரி பாக்குது, ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுது ஜி. நிம்பல் கிரேட் ஜி.
ஏய் பைத்தியம், அது எக்கோ இல்ல ஈகோ.
ஏதோ ஒண்ணு ஜி, போலாமா?
போலாம். மாம்சே, பாத்தீங்களா கவிதாக்கா வீட்டுக்கார் வளகாப்புக்கு எப்படி சூப்பரா டெக்கரேட் பண்ணிருக்காருன்னு?
அட போங்க மாப்பிள, இந்த மொத்த டெக்கரேஷனை அரேஞ்ச் பண்ணதே நான் தான்.
என்ன பையா சொல்லுது, நிம்பல் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிச்சா?
அட ஆமாமா, என்னோட வாலிப சிநேகிதன் ராமகிருஷ்ணன் ஒருத்தர் சென்னை கோயம்பேடுல வேணி ஃபிளவர்ஸ்னு ஒரு கடை வச்சிருக்காரு. அவர்கிட்ட சொல்லி தான் இந்த மொத்த டெக்கரேஷனையும் புக் பண்ணேன். அது மட்டும் இல்லம்மா, உங்க வளைகாப்புக்கும் தேவாட்ட சொல்லி அங்கேயே புக் பண்ணிக்கலாம். தேவா, நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவங்கள பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணி புக் பண்ணிக்க சொல்லு.
என்னடி, நம்ம வளைகாப்புக்கு புக் பண்ணிடலாமா?
அட போஜி. ஆமா பையா, இவங்கள நம்ம எப்படி கான்டாக்ட் பண்றது?
ஆமா,
இவங்க கான்டாக்ட் நம்பரை நம்ம கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோமா, அதை யூஸ் பண்ணி நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
கான்டாக்ட் பண்ணிட்டா போச்சு.
ஆமா ஜி.
அப்புறம் உங்க வீட்ல ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்தா வேணி ஃப்ளவர்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க. மாம்சே வாங்க, நம்ம வீட்டு ஃபங்க்ஷனை பார்க்கலாம். ஹே வாடி போலாம்.
அச்சா ஜி.
அழகா இருக்கு கவிதா.
ம், ரொம்ப தான்.
மாமா எப்படி இருக்கு?
நல்லா இருக்குடி. ஆமா, எப்ப எடுத்த?
லூசு மாமா, நீ தானே எடுத்து கொடுத்த.
ம், அப்படியா? நல்லா இருக்கு.
ம்.
ஏ விஜயா, என்னடி வளகாப்பு இவ்வளவு கிராண்டா ரெடி பண்ணிருக்கேன், ஒரு போட்டோகிராஃபர் அரேஞ்ச் பண்ண முடியலையா உன்னால? இவ்வளவு கஞ்சமா இருக்க.
மாப்பிள, நீங்க தானே போட்டோகிராஃபர் அரேஞ்ச் பண்றேன்னு சொன்னீங்க, எங்க அவரு?
அது தேவா ஒய்ஃப் தான் அரேஞ்ச் பண்ணேன்னு சொன்னாங்க அத்தை. ஏமா, எங்கம்மா போட்டோகிராஃபர்?
ஏண்டி வடக்கி, உனக்கு தெரிஞ்ச நல்ல போட்டோகிராஃபர் யாருடி?
எவன்டி?
வேற யாரு, நம்மள் தான்.
ஏய், இவன் என்னடி கேமரா மாட்டிட்டு வந்து நின்னுட்டு இருக்கான்? டேய், ஊர்ல பானிபூரி கடை தானே வச்சிருந்த?
மச்சாஞ்சி, நம்ம பானிபூரி கடை போறதுக்கு முன்னாடி பெரிய போட்டோகிராஃபர். நம்ம ஊரு ராஜஸ்தான்லே நம்ம பையா எல்லா சாதிக்கும் நம்ம தான் போட்டோகிராஃபர்.
ஆமாஜி, நம்மள் பைய தான் நம்ம வீட்ல நடக்கிற எல்லா ஃபங்க்ஷனுக்குமே போட்டோ எடுக்கும். ஆனா நம்மளோட ஷாதில எதுக்கு போட்டோ எடுக்கலன்னு நம்மளுக்கு தெரியும்ல.
ஏய், அத வேற ஏன்டி ஞாபகப்படுத்துற? இருந்தாலும் இவனை பார்த்தா போட்டோகிராஃபர் மாதிரியே இருக்கு. அந்த கேமராவை திருடிட்டு வந்த மாதிரியே இருக்காண்டி.
மச்சாஞ்சி கிரிச்சி.
யோ சகல, உன் பையன் என்னய்யா கல்யாணத்துல பிரச்சனை பண்ண வந்திருக்கிறான்?
அலப்பற பண்ணாதியோ. யோ, இரியோ இரியோ. தேவா கலாட்டா சீ, போட்டோகிராஃபர் எவன் தானடா ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணுடா.
டேய் தேவா விடுறா, அவனே போட்டோ எடுத்துட்டு போட்டும். ராகுல் அங்க போய் நின்னு போட்டோ எடுடா.
அத்தேஜி சிரிப்புக்கு ஒரு போஸ். கிரிச்சி
சீப்ப.
டேய் வாடா, மொத மூடிய கழட்டி கேமரால போ, போட்டோ எடு.
கிரிச்சி கிரிச்சி.
தேவா மாலையை கொடுப்பா.
சரிம்மா.
கிரிச்சி.
நிகிதா இதை புடி, இதையும் புடி.
அம்மா தாயே நல்லபடியா சுகப்பிரசவம் ஆகணும்ப்பா.
நல்லது.
மாப்பிள்ளைக்கு போட்டு விடுமா?
Super super.
Vijaya, மாப்பிள்ளையோட தங்கச்சிங்க யாரும் வரலையாடி? நாத்தனா முறைக்கு வளையல் போடணும்ல.
அக்கா ஃபோன் பண்ணாலே எடுத்து திட்டிட்டு வச்சிடுறாங்க அக்கா.
ஐயோ, அப்ப இப்ப என்னடி பண்றது?
பரவாயில்ல அத்தை, நிகிதா எனக்கு தங்கச்சி மாதிரி தானே ஆகுது, நிகிதாவே போட்டோம்.
சரிங்க மாப்பிள்ள. நிகிதா போடுமா.
அச்சா அத்தஜி, அத்தஜி வளையல் கொடுங்க.
போ போடு.
நிகிதா ஒரு நிமிஷம் இருமா. அக்கா முதல் வளையல நீங்களே போடுங்கக்கா. நீங்க தான் மூணு புள்ள பெத்து நல்லபடியா வளர்த்துருக்கீங்க. நிகிதாக்கு இன்னும் குழந்தை பொறக்கலல்ல, அவ அப்புறமா போடட்டும்.
பரவாயில்ல அத்தஜி, நீங்களே முதல்ல போடுங்க.
சரிம்மா. ஏய் வளையல கொடு,
நம்ம அப்புறமா போட்டுக்கலாம்.
ஆ.
ஆ துர்கா, இப்போ வந்து வளையல் போடு.
சரி சித்தி, வாங்க.
நில்லுங்க. விஜயா, உனக்கு அறிவு இருக்கா? நம்ம வீட்ல இருக்க சொந்தங்க முதல்ல போடட்டும், சொந்தங்க வேணான்னு போனவங்க அப்புறமா போடட்டும்.
இல்லக்கா.
வாய மூடு, உனக்கு ஒன்னும் தெரியாது. ஏங்க ரெண்டு பேரும் மச மசன்னு உட்காந்துட்டு இருக்கீங்க, வாங்க வந்து பிள்ளைய ஆசீர்வாதம் பண்ணுங்க.
சொல்லு மீனாட்சி. சரி மீனாட்சி. யோ சகல வாயா.
சரி விடு துர்கா, நம்ம அப்புறமா போட்டுக்கலாம்.
சரிங்க.
நல்ல நாள் அதுவுமா இப்படி பண்றாங்க.
நீ ஆடுற பார்த்து நான் குடிச்சிட்டேன்னு நினைக்க போறேன்.
இந்தாயா பெரிய மனுஷா.
போடு. யோ சகல, அது மாப்பிள்ளையா? பொண்ணு கை இங்க இருக்குடியா?
ஏய்
பொண்ணே யாரும் தெரியாம மாப்பிள்ளை போட வந்துட்டார்.
போட்டாச்சு. மாப்பிள்ளைக்கு வளையல்.
யோ மாப்பிள்ளைக்கு யாராவது போடுவாங்களா?
பொண்ணுக்கு போடியா?
சரி சரி.
மாமா இந்தாங்க, நீங்க போடுங்க.
போதும் டாடி, போதும் டாடி, போதும் டாடி, நீங்க போட வேணாம், போங்க போங்க போங்க, போய் உட்காருங்க.
வாயா
மாப்பிள்ளை
கிளம்பு.
வாதனையா போச்சு உன்னோட.
எல்லாம் ஒரு மாமன். டே அண்ணா, அடுத்து நீ போய் போடுறா.
எப்படி நீங்க எல்லாரும் போட்டதுக்கு அப்புறம் கடைசியா நான் போய் போடணுமா? நல்லா இருக்குதுடா, நீங்க கொடுக்குற மரியாதை ரொம்ப நல்லா இருக்குது.
மாமா, இப்ப என்ன பிரச்சனை?
மாமாவா இருக்கு தான்டா பிரச்சனையே. உங்களுக்குலாம் நான் தாய் மாமன், அது தெரியும்ல. இதெல்லாம் நான் தான் முதல்ல பண்ணோம். ஆனா இங்க எல்லாம் உல்டாவா இருக்கு.
ஐயோ மாமா, அது அப்படி இல்ல மாமா. நீங்க தான் எனக்கு எப்பவுமே ஃபர்ஸ்ட். இவங்க போட்ட வளையல் எல்லாத்தையுமே நான் மறந்துடுறேன். ஆனா நீங்க போற வளையல மொத வளையல நினைச்சுக்கிறேன்.
என்ன கவிதா இப்படி சொல்ற? பெரியமா பெரியப்பா கோச்சுக்கு போறாங்கப்பா.
அம்மா பெரியம்மா தான் அப்படி சொல்லவே சொன்னது.
என்ன அங்க குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிறீங்க?
ஐயோ, உங்களை எவ்வளவு பிடிக்கும்னு கேட்டுட்டு இருந்தாரு.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
எங்க மாமா தான் எங்க உசுரு, மத்தவங்க எல்லாம் பதறாதீங்க மாமா, அப்படிதான் எங்க அக்கா சொல்லிருப்பா. ஏன்னா எங்க வளர்ப்பு அப்படி இல்லக்கா?
ஆமா தம்பி.
டேய் தம்பி, தாய் மாமா முறுக்கெல்லாம் பண்ணாத, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள வந்து வளையல போடு.
இந்த முனுசாமிக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, மறந்துடாதீங்க.
இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல.
ஏய்
டேய் அண்ணா இந்தாடா.
நல்லா சிரிச்ச முகமா போடு மாமா.
நீங்க நல்லா இருங்க, நீங்க நாசமா போங்க.
டேய் பைத்தியம். நிக்கிதா தேவா, நீங்க ரெண்டு பேரும் போடுங்கப்பா.
வா போடலாம், வளையல் வாங்கிக்கோ.
அக்கா, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ஆ துர்கா, இப்போ வந்து வளையல் போடு.
ம், நில்லுங்க. டேய் ராகுல், நீ வந்து வளையல போடுறா.
அத்தாஜி,
டேய் ராகுல், என்னடா கண்ணெல்லாம் கலங்குற?
இல்ல அத்தாஜி, நம்மள யாருமே மதிக்காது. ஆனா நிம்மல் நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்ல எல்லாமே பண்ண சொல்லுது.
டேய் ராகுல், நீயும் எங்க வீட்டு புள்ளதான்டா.
அதான்.
வா, வந்து வளையல் போடு.
ஐயோ, நம்மளுக்கு கண்ணாடி வளையல் போட தெரியாதே. வளையல் வளையல் கொடுங்கோ.
அடியே, நம்ம வீட்ல இருக்க சொந்தங்கள்லாம் போட்டாச்சு.
ஆ?
இப்ப வேணா வெளியாளுங்களை வந்து போட சொல்லு. ம்.
என்னக்கா நம்ம வீட்டு பொண்ணை போய் வெளியாளுன்னு சொல்ற?
விஜயா.
சித்தி பரவாயில்ல சித்தி, நாங்க வெளியாளுங்களாவே இருந்துட்டு போறோம்.
ம்.
மாமா சாரி மாமா, உங்களை வேற கூட்டு வந்து அசிங்கப்படுத்திட்டேன்.
துர்கா, இதுல என்ன இருக்கு?
ம்?
நம்மள என்ன ரோட்ல போறவங்கள திட்டினாங்க? உங்க அம்மா தானே திட்டினாங்க. இங்க பாரு துர்கா, சொந்தம்னு இருந்தா நாலு வார்த்தை நல்லதாவும் நாற்பது வார்த்தை கெட்டதாவும் இருக்கும். அதுக்காக நம்ம சொந்தத்தை விட்டு கொடுத்துருவோமா என்ன?
சூப்பர் மாப்பிள, அருமையா சொன்னீங்க, பிரமாதம்.
யோ, வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு.
யோ, சகல கையறக்கியா கையறக்கியா.
சரி விடு, நம்ம போய் வளையல் போடலாம் வா. சகல, மேல பேசின மாதிரி உன் பிள்ளைக்கு அஞ்சு பவுன்ல செயின் வாங்குறு, சரியா?
சகல.
மாப்பிள, உங்களுக்கெல்லாம் கிடையாது.
எனக்கு இல்லையா?
அக்கா, என் பொண்டாட்டியை பாத்தியாக்கா?
தம்பி அவ மாடிக்கு போறத பார்த்தேன்டா.
இங்கதான் இருக்கியா? ஹேய், எல்லாரும் உன்னை கீழே சாப்பிட தேடுறாங்கடி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ம், ஏன் சோகமா இருக்க?
கியூஞ்சி, நம்மள எதுக்கு சோகமா இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாதா?
தெரியலடி, ஏன்?
ஜி, கவிதா தீதிக்கு வளையல் போட போகும்போது சோட்டா அத்தைஜி இருந்துட்டு குழந்தை இல்லாதவங்கலாம் ஃபர்ஸ்ட் வளையல் போடக்கூடாதுன்னு சொல்லிடுச்சு ஜி. அதான் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு.
ஏய், இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணிருப்ப? அவங்களாம் அந்த காலத்து ஆளுங்க, இப்படிதான் ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க.
ஜி, இது நிம்பளுக்கு வேணா கஷ்டமா இல்லாம இருக்கலாம், ஆனா ஒரு பொண்ணா எவ்வளோ கஷ்டம் தெரியுமா ஜி?
ஏய், நான் அப்படி மீன் பண்ணலடி.
ஜி, இதுக்கு காரணம் நிம்பிள் தான் ஜி. நம்மளுக்கு ஷாதியாகி வந்த பின்னாடி நிம்பிள் தான் குழந்தை வேணாம்னு சொல்லிச்சு. அதனால தான் சோட்டா ஜி நம்மளுக்கு குழந்தை இல்லைன்னு குத்தி காட்டுச்சு. கியூன் ஜி, குழந்தை வேணும்னு நிம்பளுக்கு ஆசை இல்லையா?
ஆ
ம்
நிக்கிதா, நம்ம கல்யாணம் நம்ம பெத்தவங்க பார்த்து வச்சோ இல்லை நீயோ நானோ லவ் பண்ணியோ நடக்கல. எப்படி நடந்துச்சுன்னு நம்ம ரெண்டு பேருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது என்னை பற்றி நீயும் உன்னை பற்றி நானும் நிறைய தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு நிறைய லவ் பண்ணி அதுக்கப்புறமா இந்த உலகத்துக்கு ஒரு உயிரை கொண்டு வந்து நம்ம குழந்தை மேலே நம்ம அதிகமான லவ்வை காட்டணும். அதுக்காக தான் நான் குழந்தை வேணான்னு சொன்னேன். அது மட்டும் இல்லை நிக்கிதா, இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் போகிறப்ப சொந்தக்காரங்க நம்ம எதில் நல்லா இருக்கோமோ அதை கேட்கவே மாட்டாங்க. எந்த விஷயத்தில் நல்லா இல்லையோ அதை தான் திரும்ப திரும்ப கேட்டு குத்தி காட்டுவாங்க. சப்போஸ் நமக்கு லைஃப்லாம் குழந்தை இல்லைனாலுமே அதை சொல்லி காட்டிட்டு மட்டுமே தான் இருப்பாங்க. ஒரு புருஷன் பொண்டாட்டியோட சந்தோஷத்துக்கு காரணம் வேலையோ பணமோ இல்லை குழந்தையோ கிடையாது. ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்க பிரிக்க முடியாத லவ்வும் உடைக்க முடியாத நம்பிக்கையும் தான். அது ரெண்டும் இருந்தாலே போதும்டி, லைஃப் லாங் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடலாம். இவ்வளோ நாள் எனக்கு குழந்தை வேணும்னு ஆசை வந்ததே கிடையாது. அதுக்கு காரணம் நீ தான். ஏன்னா நீ பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ குழந்தைத்தனமாக இருக்குது. நான் உன்னை தாண்டி குழந்தையாவே பார்த்தேன்.
ம்
ஆனால் எங்கள் சித்தி இன்னைக்கு இப்படி கேட்டது உன்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துன்னு தெரியாமல் போச்சு. சாரி.
ஜி, நிம்பள் எதுக்கு சாரி சொல்லுது? நம்மள் தான் சாரி சொல்லணும். நிம்பள் குழந்தை வேணான்னு சொன்னதுக்கு பின்னாடி இப்படி ஒரு ரீசன் இருக்கும் நம்மளுக்கு தெரியாது ஜி. Sorry G.
விட்ரி, நீயும் நானும் சாரி கேட்டா எல்லாம் சரியாக போயிடுமா? குழந்தை இல்லைன்னு கேட்ட வாயெல்லாம் அடைச்சாலே சரியாயிடும்.
ஜி, எப்படி ஜி? என்ன பண்ண போகுது?
ம், குட்டி வடைக்கு ஆன் போர்டுன்னு அனௌன்ஸ்மெண்ட் விட போகிறேன். ம், ஆமாடி, என் வடக்கி பொண்டாட்டி.
ஐசா கியா ஜி?
இனிமேல் ஃபீல் பண்ணக்கூடாது.
அச்சா ஜி.
ஆ.
கூச்சம் கொஞ்சம் கேக்குது, ஏக்கம் கொஞ்சம் கேக்குது, உயிரோ உன்னை கேட்டிட தருவேனே நான்.
அன்பே அன்பே மழையும் நீதானே, கண்ணே கண்ணே வெயிலும் நீதானே.
ஒரு வார்த்தை உன்னை காட்ட, மறு வார்த்தை என்னை மீட்ட, விழுந்தேனே கலைந்து போனானே, பறித்து போனாயே.